கோவையில் பாதாள சாக்கடையில் விழுந்த இளம் பெண், அதிகாரிகளின் அலட்சியம். இளம் பெண் ஒருவர் பாதாள சாக்கடை குழிக்குள் விழும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் viral. என்னதான் செய்கிறது கோவை சுகாதாரத்துறை நிர்வாகம்? வாங்க பார்க்கலாம். கோவையில் திறந்து வைக்கப்பட்ட பாதாள சாக்கடையில் பெண் ஒருவர் விழுந்து காயமடைந்த சம்பவம் பொதுமக்களை கொதிப்படையச் செய்துள்ளது. கோவை மாநகரின் பிரதான பகுதிகளில் ஒன்று காந்திபுரம். இங்கு ஏராளமான வணிக நிறுவனங்கள், நகைக்கடைகள், வீட்டு உபயோகம் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் விற்பனையகங்கள் செயல்பட்டு வருகிறது. இதனால் காந்திபுரம் எப்போதும் மக்கள் நடமாட்டமும் போக்குவரத்தும் நெரிசல் மிகுந்த பகுதியாக காணப்படுகிறது. காந்திபுரம் 100 அடி சாலையில் இருபுறமும் அமைந்துள்ள கடைகளின் முன்புறம் பாதாள சாக்கடை அமைக்கப்பட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு இப்பகுதிகளில் பாதாள சாக்கடை தூர்வாரப்பட்டுள்ளது. ஆனால் தூர்வாரிய பிறகு தூர்வாரப்பட்ட பாதாள சாக்கடைகள் மீண்டும் மூடப்படவில்லை என சொல்லப்படுகிறது. இது குறித்து அப்பகுதி மக்கள் சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு பலமுறை புகார் தெரிவித்துள்ளனர். ஆனால் அந்த புகாரின் பேரில் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் அதிகாரிகள் அஜாக்கிரதையாக இருந்துள்ளனர் என தெரிய வருகிறது. இதனிடையே அவ்வழியாக சென்ற இளம்பெண் ஒருவர் திறந்து கிடந்த பாதாள சாக்கடை குழியை கவனிக்காமல் திடீரென குழிக்குள் விழுந்துள்ளார். இதனால் அந்த பெண்ணுக்கு காலில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அருகில் இருந்தவர்கள் அப்பெண்ணை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தற்போது அந்த பெண் சாக்கடை குழிக்குள் விழும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. இது பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் பெரும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான செய்தி வெளியானதும் கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு டோஸ் விட்டு உடனடியாக திறந்து கிடந்த பாதாள சாக்கடை குழிகளை மூட உத்தரவிட்டுள்ளார். அதன் பேரில் குழிகள் தற்போது மூடப்பட்டுள்ளன. மாநகரின் பல்வேறு பகுதிகளில் இதே போன்று சாக்கடை குழிகள் மூடப்படாமலும் சரிவர சுகாதார பணிகள் மேற்கொள்ளப்படாமலும் இருப்பதால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர்.